வனத்திற்கு வெளியே ஒருத்தி. அத்தியாயம் 6. எல்லா இரவுகளும் கருணை மிக்கன அல்ல. தூக்கத்தை பறித்து எண்ணங்களை சுழல் போல் ஆக்கி இழுத்து ஆழ் குழிக்குள் தள்ளுகிற இரவுகளும் உண்டு. நேற்றைய இரவு அப்படித்தான் ஆகிவிட்டது. புரண்டு கொண்டேயிருந்தாள். எங்கோ காணாத தூரத்தில் நின்று சிரித்தபடியே இருந்தது உறக்கம். மதிமாறன், உள்ளபடியே எனக்கு எவ்வளவு மகிழ்ச்சி தெரியுமா? IAS தேர்வு என்பது எட்டாக் கனவல்லவா? அறிவியல் வளர்ச்சியின் பத்தில் ஒரு பங்குகூட தீண்டியிராத கிராமத்து மாணவன் இந்திய ஆட்சி அதிகாரியாக ஆக வேண்டும் என்று நினைத்ததே எவ்வளவு பெரிய விஷயம். வயலில் கூலி வேலை செய்யும் தாய், செங்கல் சூளையில் மண்ணையும் புகையையும் சுவாசித்து உழைப்பை கொட்டும் தந்தை. வரவுக்கும் செலவுக்கும் என்றுமே பெரிய இடைவெளி இருந்து கொண்டே இருக்கும் வாழ்க்கை என்று உன் தினங்கள் எவ்வளவு கடினமானவை மதிமாறன். ஆனால் எதிர்நீச்சல் போட்டு வெற்றி பாதையில் நடக்கிறாய். அடிக்கடி நம் ஆசிரியர் பொன்மொழி ஒன்றை சொல்வார். வேகமாக நடக்க தெரிந்தவனுக்கு எந்த தொலைவும் கால்நடை தூரம்தான் என்று. உண்மைதான் என்று தோன்றுகிறது உன்னை பார்த்தால். முடியாது, முடியவே முடியாது என்று எதையும் நினைக்காத மனது, நினைப்பதை வெளிப்படுத்துகிற தெளிவு, எப்பொழுதும் இருக்கிற நிதானம். மதிமாறன், உன்னை என் கிராமத்து தோழனாக, மதிப்புக்குரிய நண்பனாக பெற்றதற்கு மிகவும் பாக்கியம் செய்திருக்கிறேன் மதிமாறன். வேறென்ன சொல்வது என்று தெரியவில்லை எனக்கு. அப்பா குளித்துவிட்டு வருவதை பார்த்து அவள் காப்பியை கலந்தாள். பேசாமல் வாங்கி கொண்டார். முகத்தில் இருக்கும் சிறிய இளக்கம் இப்போது இல்லை. உள்ளே ஏதோ ஒன்று அவரை குடைந்து கொண்டிருக்கிறது என்று புரிந்தது. மெல்ல கீரையை ஆய்ந்தபடியே கேட்டாள். உங்களுக்கும் ராத்திரி சரியான தூக்கம் இல்லையா அப்பா? ம் என்றார். கண்மூடி காப்பியை ரசித்து குடிப்பது போல் பாவனை செய்தார். அடடா, மதியம் வந்தவுடன் நன்றாக தூங்குங்கள் அப்பா. மிளகு ரசமும் பருப்பு துவையலும் செய்து வைக்கிறேன். ம் சரி. இன்னொரு கப் காப்பி தரட்டுமா? வேண்டாம். நீயும் சரியாக தூங்கவில்லையா? ஆமாம் அப்பா. ஏதோ யோசித்தபடியே இருந்தது மனது. அதான். கிஷோர் நினைவா? இல்லை இல்லை. பிறகு குறிப்பிட்டு சொல்ல தெரியவில்லை. மதிமாறன் வந்தானா? ஆமாம். ஓ, அதுதான் பிரச்சனையாக இருக்கும். மெல்ல தலையை பக்கவாட்டில் திருப்பி அப்பாவை பார்த்தாள். பிரச்சனையா? ஏன் அப்பா அப்படி சொல்கிறீர்கள்? அப்படித்தானே நடந்திருக்கிறது. உன்னை வந்து அவன் பார்த்துவிட்டு போகும்போதெல்லாம் தூக்கம் கெடுகிறது, மனது கெடுகிறது, வேண்டாத யோசனைகள், குழப்பங்கள். கவனித்துவிட்டு தான் சொல்கிறேன். வேகமாக படபடவென்று ஒருவித எரிச்சலுடன் பேசினார் அப்பா. வெளிப்படையாக தெரிந்தது. இதுவரை அப்படி இல்லை. மதிமாறனை சிறு வயதிலிருந்தே தெரியும் அவருக்கு. நன்னடத்தை தெரியும், கண்ணியம், பண்பு என்று எல்லாமே தெரியும். ஆனாலும் ஏன் இப்படி வெறுப்பு? என்ன அப்பா இவ்வளவு கோபம்? மதிமாறன் உயர்ந்த மனிதர் அப்பா.
கல்லூரியில் டாப், கோல்டு மெடலிஸ்ட். இப்போது கலெக்டருக்கு படிப்பவர். எத்தனையோ மாணவர்களுக்கு வழிகாட்டியாக நம்பிக்கையாக இருப்பவர் அப்பா மதிமாறன். டொப்பென்று கோப்பையை வைத்துவிட்டு அவள் முகத்தை பார்க்காமலே சொன்னார் அவர். அவன் எப்படியோ இருந்துவிட்டு போகட்டும். ரிசர்வேஷன், கோட்டா, அது இது என்று ஆயிரம் வாசல்கள் இருக்கு அவர்களுக்கு. என் கவலையெல்லாம் உன்னை பற்றித்தான். ஏன் வந்து உன்னை சந்திக்கிறான், பேசுகிறான்? மனதில் கெட்ட எண்ணம் இருப்பதால் தானே? சட்டென்று உள்ளே சீற்றம் பொங்கியது அவளுக்கு. கட்டுப்படுத்தி கொண்டாள். கெட்ட எண்ணமா? அப்படியா சொன்னீர்கள்? ஏன் அப்பா? ஒரு சிறு வயது தோழமை தவறா? நானும் என்ன அரட்டை அடித்து நேரத்தை வீணாக்குபவளா? மதிமாறன் பற்றி நன்கு தெரிந்து கொண்டே இப்படி சொல்லலாமா அப்பா? சரி, வெளிப்படையாகவே சொல்லி விடுகிறேன். நமக்கும் அவர்களுக்கும் வெகு தூரம். உன் மனதை கெட்டியாக வைத்துக்கொள். பாகீரதி என்பது என் அம்மாவின் பெயர். அதற்கு களங்கம் வந்து விடாமல் பார்த்துக்கொள். வேறு ஒன்றுமே இல்லை. அவ்வளவுதான். சற்றென்று வேட்டியை இழுத்து கட்டிக்கொண்டு கோவிலுக்கு கிளம்பிவிட்டார். கீரை காற்றில் மெல்ல ஆடியது. பார்த்து கொண்டே நின்றாள் அவள். நாடே இப்படித்தான் இருக்கிறது என்று தோன்றியது. ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். பிரிவினை, சாதி ஏற்றத்தாழ்வு, காலம் காலமாக தொடர்ந்து வருகிற மனத்தடைகள். நாடும் முன்னேறப் போவதில்லை போலவே வீடும். பெருமூச்சுடன் வேலையை தொடர்ந்தாள் அவள். நன்றி, வணக்கம்.